இது 20th November 2019 Nancy Demas வாகமூத்தின் seeking him ப்ரோக்ராம்லேருந்து எடுக்கப்பட்டது. இன்றைய தலைப்பு கடவுள். அதில் பிரதான மூலைக்கல், அதை குறித்து பார்ப்போம். எந்த கட்டிடமும் நல்லா நிற்கணும்னா அதுக்கு உறுதியான அஸ்திபாரம் இருந்தால் தான் அது நிற்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கட்டிட நிபுணர் என்ன சொல்லுவாங்கன்னா, அஸ்திபாரத்தின் மிக முக்கியமான கல் மூளைக்கல். அந்த மூளைக்கல் தான் அந்த கட்டிடத்தோட திட்ட அமைப்பையே வழிவகுக்கும். சரியா? அந்த மூளை கல்லு குறித்து நம்ம வேத புஸ்தகத்துல பார்த்தோம்னா, இயேசுவானவருடைய ஒரு பேர் பிரதான மூளைக்கல். அதை எபேசியர் 2வது அதிகாரம் 20வது வசனத்துல பார்க்கலாம். அதுல என்ன போட்டிருக்கு? இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லா இருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் மேசியாவின் சங்கீதமான சங்கீதம் 118, அதுல இயேசுவானவருடைய இந்த மூளைக்கல் அப்படின்ற இந்த பேர் தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டதை பார்க்கலாம். சங்கீதம் 118 22வது வசனத்தை பார்த்தோம்னா, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது யூதர்கள் இயேசுதான் மேசியா அப்படின்றத ஏற்க மறுத்துட்டாங்க. அதான் அந்த வசனத்துல பார்க்குறோம். அவங்க அப்படி மறுத்தாலும், அவங்க அவரை தள்ளினாலும் அவர் தான் மூளைக்கு தலைக்கல்லாயிட்டார், அதாவது பிரதான மூளைக்கல்லாயிட்டார் அப்படின்னு பார்க்குறோம். சரியா? இது குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின நிருபம் 1 பேதுரு 2வது அதிகாரம் 4வது வசனத்தை பார்ப்போம். அதுல என்ன போட்டிருக்கு? மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது அவர் மனுஷரால் தள்ளப்பட்டாரு, ஆனா அவர்தான் விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல் அப்படின்னு போட்டிருக்கு. சரியா? இப்பவும் உங்க வாழ்க்கையில இயேசுவானவர் விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல்லா இருக்கிறாரா? பிரதான மூளைக்கல்லா இருக்கிறாரா? இல்லைன்னா அவரை கடவுளாவே நீங்க ஏற்க மறுத்துட்டீங்களா? யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட கற்பாறையான இயேசு கிறிஸ்துவின் மேல உங்க வாழ்க்கையாகிய வீட்டை நீங்க கட்டுறீங்களா? இல்லைன்னா அழிந்து நொறுங்குகிற எது மேலேயோ நீங்க உங்க வாழ்க்கையாகிய வீட்டை கட்டி கொண்டு இருக்கிறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ கற்பாறையாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல நம்ம எப்படி வீட்டை கட்ட முடியும்? அதை நம்ம வேதத்துல பார்த்தோம்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் மத்தேயு 7வது அதிகாரம் 24வது வசனத்துல பார்க்கலாம். அதுல என்ன போட்டிருக்கு? ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, அதன்படி செய்கிறவர்கள் கற்பாறையாகிய கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல வீட்டை கட்டுகிறவர்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ எந்த புயல் வந்தாலும் அந்த வீடும், எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அந்த வாழ்க்கையும் நிலைத்து நிற்கும். ஏன்னா அவங்களுடைய அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து. சரியா? இப்பவும் ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவானவர் எங்கள் வாழ்க்கையில பிரதான மூளைக்கல்லாகவும் விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல்லாகவும் அஸ்திபாரமாகவும் கற்பாறையாகவும் கண்மலையாகவும் இருக்கிறபடினாலும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அதன்படி செய்கிறவர்களாகவும் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். அப்படி நாங்கள் செய்கிறவர்களாக இருந்து கற்பாறையாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே எங்கள் வாழ்க்கையாகிய வீட்டை கட்ட எங்களுக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன்.